போல ஆரவாரித்து
நேர்பட பேசு தொடர்கிறது. கிருபாசங்கர், பெண்கள் மீதான வன்கொடுமை சட்டப்பிரிவு 4, தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு 66A, இந்திய தண்டனை சட்டப்பிரிவு 506(1), இத்தனை பிரிவுகள் பாய்ந்திருக்கின்றன. இதன் மூலமாக என்ன சாதித்துவிட முடியும் என்று காவல்துறை நினைக்கிறது? ஏன்னா சொன்ன மாதிரி புகார் கொடுக்க நினைத்தால் பல லட்சம் பேர் கொடுக்க முடியும். ஆக இது ஒரு சட்ட பிரச்சனையா, இவர் சொல்வது போல சமுதாய பிரச்சனை?
இது வந்து ரெண்டுமே இருக்குங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க. இப்போ யாருன்னா ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேங்க, அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது வந்து they're doing it out of அந்த ஒன் வந்து ஹர்ட் வந்துடுதுங்க மனசுல வந்து அந்த they are hurt. அதனால தான் வந்து அவங்க வந்து they coming and making a complaint. So இது வந்து ஸோ பர்சனல் வெஞ்சன்ஸ் சில பேருக்கு இருக்கலாம். அதனால தான் வந்து சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
இல்லை, இன்னொன்று, முதல்ல இந்த சமூக வலைத்தளங்களிலே இதற்கு புகார் கொடுத்தாலும் கூட அவர்கள் போலி முகவரியில் வந்துவிட முடியும். ஆக அங்கே புகார் கொடுப்பது பயனற்ற ஒன்று, அப்படிதானே?
கண்டிப்பாங்க.
அதனால இவங்க காவல் நிலையத்துக்கு போறாங்க.
ஆமாம், பட் ஆனால் லாஸ்ட் ரெசார்ட்டாக தான் இருக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டும் வந்து நம்ம போலீஸ் கிட்ட போய் சொன்னால், சார் சொன்ன மாதிரி வந்து எவ்வளோதான் போலீஸ்னு ஒரு சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு 10 பேர் இருப்பாங்களா, 20 பேர் இருப்பாங்களா? அவங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு லிமிட் தான் இருக்குது கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும். ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டும் எடுத்தாலும் வந்து அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணுங்க. ஸோ ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்க்கும் வந்து மேன் பவர் இருக்குது, டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை முடிக்கணும். ஸோ அதனாலே வந்து நிறைய பேர் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து இதை வந்து ஈஸியாக முடிச்சுக்கோங்க, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, இல்லை இந்த டெக்னிக்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்லி எக்ஸ்ட்ரீம் கேசஸ்லாம் வந்து தான் வந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டே வந்து அதை எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணி அதை வந்து ஒரு கேஸாக எடுத்து பண்ணுவாங்க. அதனால் பட் எதனா ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை போய் சொல்ல வேண்டிய கடமை வந்து நம்மளுது. அதை வந்து போலீஸ் அதை எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ அது வந்து அவங்களோட கருத்து.
சரி, தொடர்ந்து பேசலாம். சிங்கப்பூர்ல இருந்து திரு இணைப்பில் இருக்கிறீங்க. வணக்கம், உங்க கருத்து என்ன?
வணக்கம். நான் இப்போ இந்த பிரச்சனை பற்றி இணையத்துல வந்து கொஞ்சம் இப்போ 2 நாட்கள் வந்து ஆய்வு செஞ்சேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, 2 பக்கமே தவறு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இது இப்ப சிக்க வைக்கப்பட்டு விட்டார்கள் என்றே நான் நினைக்கிறேன். அவர்கள் வந்து தவறாக பேச அவர்களை முயற்சி செய்ய வைத்து சிக்க வைக்கப்பட்டிருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதற்கான நிறைய ஆதாரங்கள் இப்பொழுது வந்து கொட்டி கொண்டிருக்கிறது. 2 பக்கமுமே தவறு இருப்பதாகவே நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய
அவருடைய விவாதம் வந்து தவறாக முன்னெடுத்து செல்லப்படும் போது உண்மையே தடுத்திருக்கலாம், அங்கேயே அதிலிருந்து விலகி இருக்கலாம். ஆனால் அவரை மிகவும் அதில் வளர்த்து கொண்டே போயிருக்கிறார், பலவாறாக வளர்த்திருக்கிறார். அதன்
உங்களுடைய கருத்துக்கு நன்றி. பாஸ்கர் காரைக்கால்ல இருந்து காத்திருக்கீங்க, உங்க கருத்து என்ன
சார்? வணக்கம் சார்.
சொல்லுங்க, விரைவா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இதை வந்து இந்த லைவ் பார்க்குறேன் மேடம் சார் சொல்றதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு. இது வந்து ஒரு அந்தஸ்துல வந்து ஒரு சமுதாயத்தில் இருந்தா தான் புகார் இருக்கிறாங்க சைபர் கிரைம். ஆனா என் மனைவி வந்து கோர்ட்ல வந்து ஒரு சிவில் கேஸ் வந்து பண்ணும்போது அந்த கோர்ட்ல வந்து கவுண்டர் ஃபைல்ல immoral lady, immoral conduct, cheating, mobiling சொல்லி அவதூறா வழக்கு கொடுக்குறாங்க. அதை நான் வந்து லா படி சட்டப்படி நானே பிராது மனு கொடுத்து கோர்ட்ல இன்ன வரைக்கும் 2 வருஷம் ஆச்சு சார் மனு கொடுத்து, எந்த மனு கொடுக்கல. போலீஸ் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டு மனுவை தள்ளுபடி பண்ணுது. நீதிமன்றமே என்ன பண்ணுனா ஏழை பாளையங்களுக்கு பெண்மணிகளுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? அதனால தயவு செய்து இந்த நிகழ்ச்சி மூலியமா நான் கேட்டுக்கொள்கிறது என்னென்றால், அனைத்து ஏழை பாளை பெண்மணிகளுக்கு முதல் பாதுகாப்பு வழங்குங்க. அப்புறமா ஆட்டோமேட்டிக்காவே எல்லாத்துக்கும் கிடைக்கும். பேசிக்கிட்டே போனா எப்பயாவது கிடைக்காது.
நீங்க சொல்ல வர்றது புரியுது, உங்களுடைய கருத்துக்கு நன்றி. நன்றி. இப்போ இது சம்பந்தமா 2 நாள் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன்லாம் சொல்றாரு. இதற்குரிய அழைப்புகள் எல்லாம் உலக நாடுகள்ல இருந்து வந்துட்டு இருக்குது. ஆக இதனுடைய தாக்கம் எந்த அளவிற்கு என்று நமக்கு புரிகிறது. இது சின்மயி என்ற ஒரு விஷயத்தை மட்டும் வைத்து நாம் விவாதிக்கல, அதை ஒட்டி நாம் முழுமையாக இந்த இளைய தலைமுறை இதை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது, இப்படியெல்லாம் தொடங்கிவிட்டால் நாளை இதுவே ஒரு பெரும் பிரச்சனையாக உருவெடுத்தால் இந்த சமுதாயம் எந்த அளவில் போய் நிற்கும் என்பது பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அந்த அரசு இதை இதன் மூலமாக ஏதாவது சாதிக்க நினைக்குதா அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில்.
பொதுவாக இந்த சைபர் கிரைம் சம்பந்தமான விஷயங்களை பற்றி நம்முடைய கவர்மெண்ட்ஸ் இன்னைக்கு ரொம்ப வந்து பேசுகிறாங்க. சொசைட்டியில் எவ்வளவோ படுபயங்கரமான குற்றங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் அவங்க இவ்வளோ சீரியஸாக பேசலை. ஃபேஸ்புக்கில் எப்படி எழுதுறான், ட்விட்டரில் எப்படி எழுதுறான். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம நாட்டில் இன்னும் ஒரு பெரிய சோஷியல் இம்பேக்டை உருவாக்கும்படியாலாம் ஒன்றும் வரல. எப்போ வந்து இதெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும்னா, ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் இருந்து அதுக்கு ஒரு பேக்கிங்காக இதெல்லாம் வந்துட்டு இருக்குமே ஒழிய இதே ஒரு பெரிய சோஷியல் மூவ்மெண்ட்டை உருவாக்காது. அதனால நம்ம உலக நாடுகளில் நடந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்னால உருவாச்சு அப்படின்லாம் நம்ம வந்து தவறாக புரிஞ்சிக்க வேண்டியதில்லை. இல்லை ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை பார்த்து கவலைப்படுது அரசாங்கம். ஏன் கவலைப்படுதுன்னா மக்கள் சிரிக்கிறத அவங்க கேட்குறாங்க. பீப்புள் வந்து தங்களை பார்த்து எப்படி சிரிக்கிறாங்கன்ட்டு லாஃபிங் முழுக்க முழுக்க வந்துட்டு இவங்க பண்ற ஊழல்கள், இவங்க பண்ற முறைகேடுகள், இவங்களுடைய முட்டாள்தனங்கள் எல்லாத்தையும் பத்தி காமன் மேன் சிரிக்கிறான். ஒரு ரைட்டரோ ஒரு ஜேர்னலிஸ்டோ இதை எழுதுறதை பத்தி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இது மக்கள்கிட்ட இருந்து இது வருதுங்கிறத அவங்களால தாங்கிக்க முடியும். ஏன்னா அதுக்குள்ள பல லட்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அப்போ இதை எங்கேயாவது வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு த்ரெட்டனிங், ஒரு பயத்தை உண்டு பண்ணுவது ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கலா வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ வந்து போடுற ஒரு 10 பேரை நீங்க
குறுக்கீடு பண்ணிக்கணும். இந்த நிகழ்ச்சியில சின்மயி அவர்களின் தாயார் இணைப்பில் இருக்கிறீங்க. வணக்கமா, உங்களுடைய கருத்து என்ன பதிவு செய்யுங்க.
என்னோட கருத்து வந்து இப்ப போயிட்டே இருக்கேன், நான் பேசினா அது போகுமா?
ஆமாம்மா சொல்லுங்க, நேரலையில் தான் இருக்கிறீங்க, சொல்லுங்க.
அதாவது இந்த ரெண்டு கருத்து வச்சாங்க. ஒண்ணு வந்து இந்த மீனவர்களுக்கு எதிராக சொன்னது அப்படிங்கிறது.
சொல்லுங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க.
மீனவர்களுக்கு எதிராக வந்து மீனவர்களை பேர்ல இரக்கம் இல்லாமையும் இல்ல அந்த மீனவர்களை பத்தி சின்மயி சொன்னதாக போட்டது அந்த அவங்களே சொன்னாங்க. வினவுங்கிறதுல வந்துட்டு திரு ராஜன் அவர்கள் எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணி போட்ட ஒரு விஷயம். சின்மயிக்கும் அந்த மீனவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த இணையதளத்துல ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்னு ஒண்ணு இப்ப ரீசெண்டா ஆரம்பிச்சது. அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் இவங்க பண்ணினாக்க இவங்களோட சேர மாட்டேன்னு சொன்னாங்க. அவளாவே தனிப்பட்ட முறையில I hope the fisherman will come back home safely அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அவளோட பர்சனல் ஒப்பீனியனா நான் போடுவேன், என்னோட பர்சனல் இரங்கலை நான் போடுவேன், உங்களோட குரூப்ல நான் சேர மாட்டேன், ஏன்னா நீங்க எப்பவுமே தரக்குறைவா எழுதுறீங்க, உங்களோட நான் சேர மாட்டேன்னு தான் சொன்னேன். ரெண்டாவது ரிசர்வேஷன். ஒரே ஒரு பெண் வந்து நான் 100 மார்க் வாங்கியிருக்கேன், எனக்கு வந்து பண வசதி கிடையாது, ஆனா நான் எஸ்சிங்கிற காரணத்தினால என்னோட மேற்படிப்பை தொடர முடியல சின்மயி அப்படின்னு சொன்ன போது she said, I wonder whether this reservation is necessary அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே ஏற்பட்ட ஒரு அந்த மோமெண்ட்ல ஏற்பட்ட ஒரு அனுதாபத்தில் விளைந்த ஒரு ரியாக்ஷனே தவிர இது வந்து ரிசர்வேஷனுக்கு எதிராக சொன்ன விஷயம் கிடையாது.
அம்மா ஒரு நிமிடம் இணைப்பில் இருங்க. அவங்களிடம் உங்களிடம் ஏதாவது கேள்விகள் இருக்கிறதா உங்களுக்கு?
இல்ல, அப்ப அதை மொமெண்டமா அவங்க சொல்றதுக்கு உரிமை இருக்குன்னா மொமெண்டமா இந்த பக்கம் இருக்கிற தரப்புக்கும் உரிமை இருக்கா அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு எழுது இல்லையா?
வேணா சொல்லலாமா, ஆனா அது வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப அவமதிப்பாவும் ரொம்ப தரக்குறைவாகவும் இருக்கக்கூடாது இல்ல. சின்மயி அம்மா வந்து வயசாயிடுத்து, ஆனா பரவாயில்ல உங்களுக்கு தகும் நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எழுதுற அளவுக்கு எழுதுறதுக்கு யாரு உரிமை கொடுத்திருக்காம்மா?
நிச்சயமா உரிமை, அதுக்கு உரிமை கிடையாது.
உங்களை நான் அந்த கேள்வி நான் உங்களை கேட்கிறேன்.
அதை நாங்க வந்து கண்டிக்க தான் செய்யறோம் இங்க.
அப்புறம் நீங்க கூட உங்க எதிர்க்க வந்து ஒருத்தர் வந்து என்னால முடியல அப்படின்னு ஒரு வருத்தமா ஒண்ணு கேட்டாக்க அந்த மோமெண்ட்ல உங்களுக்கும் ஒரு அனுதாபத்தினால வரக்கூடிய ஒரு காமெண்ட்டை வந்து ஒட்டுமொத்த ரிசர்வேஷனுக்கும் எதிராக சொன்னதாக நீங்க எப்படி கருதலாம்? இது வந்து நீங்க வந்து அந்த மாதிரி கேட்டீங்கன்னா இது நியாயமா?
இல்ல, அவங்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கல, அவங்க ரிசர்வேஷன் தேவையாங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க.
எங்களுக்கும் அதாவது ரிசர்வேஷன் இல்ல பாருங்க, ரிசர்வேஷன் தேவையான ஒரு கேள்வி எழுந்திருக்க மனசு அந்த மோமெண்ட்ல வந்து அந்த அனுதாபத்துல விளைஞ்ச விளைவே தவிர reservation pro I mean for reservation அவ எத்தனை ஃபைட் பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் ஏன் வெளியில வரல? அவ பெண்களுக்காக எவ்வளவு பாடுபடுறா. எங்களோட இப்ப வந்து ப்ளூ எலிபென்ட்ல இருந்து நாங்க எத்தனை ப்ராஜெக்ட்ஸ் வந்து சமச்சீர் கல்வி வந்தாச்சு. ஆனா அந்த சமச்சீர் கல்விக்கு குழந்தைகளை ரெடி பண்றதுக்கு நாங்க எத்தனை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு நீங்க பாக்குறீங்களா? இல்ல. ஏன்னா உங்களுக்கு தெரியாது நாங்க எத்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சமச்சீர் கல்வியில போய் சரிசமானமா எல்லாரோடையும் நம்ம குழந்தைகள் அடித்தட்டு மக்கள்னு இவ வர்ணிக்கப்படுறவாள நாங்க அடித்தட்டா பார்க்கல.
இல்ல, அதோட சின்மயி ஆபாசமான பாடல் வரிகளை பாடாம இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் இந்த நிகழ்ச்சி மூலமா கேட்டுக்கிறேன்.
நம்ம பாட்டுக்கு அது ரைட்டுமா, நாங்க எங்களால தெரிஞ்சு ஒரு பாட்டை கண்டுபிடிச்சு நாங்க திரும்பி வந்துட்டோம்.
அம்மா உங்களுடைய இணைப்பிற்கு வந்து உங்களுடைய விளக்கத்தை தந்தமைக்கு மிக்க நன்றி அம்மா.
ரொம்ப ஒரு
அந்த அதில் அவங்க சொல்கிறப்போ அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க.
அது ஒரு இடைவேளைக்கு பிறகு நீங்க சொல்றீங்களா?
ஓகே.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நேர்பட பேசு தொடர்.
எந்த விஷயங்களும் இந்த அரசாங்கத்திடம்.